அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனாவுக்கு பட்டத்தை வெல்ல தகுதி இல்லை, அவங்களுக்கு வந்து டைட்டில் வின் பண்ண தகுதியே இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் வசந்தன் சார் நேற்று அவருடைய இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த மாதிரி பெண்கள் வந்து தம் அடிக்க மாட்டாங்க. ஆனால் அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் கொடூரமாக இந்த சோலையை வந்து தம் அடிக்குது. ஆனால் என்ன, அந்த விஷயம் வந்து யாருக்குமே வந்து வெளியே தெரியப்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. நம்மளுக்கு வந்து அதே தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சோலை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தம் அடிக்கிறாங்க, அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயுமே பரப்பப்படலை, அப்படியே வந்து ஆஃபாக இருக்குது. இதே வேறு யாராவது ஒரு போட்டியாளர், ஒரு பெண் போட்டியாளர் இந்த மாதிரி தம் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது பெருசாக பேசப்பட்டிருக்கும், யாருமே வந்து பேசலை. போன சீசனில் பார்த்தீங்கன்னா அசீம் வந்து மேக்கப் போடுறாரு அப்படிங்கிற அந்த சின்ன விஷயம் கூட பார்த்தீங்கன்னா அதை வச்சு எல்லாம் பேசினாங்க. ஆனால் அந்த சீசனில் இவ்வளோ பெரிய தப்பு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பண்ணியிருக்கு, ஆனால் அதை பற்றி எவனுமே பேசலை அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டு காட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டத்தை வின் பண்ணுறவங்களுக்கு ஒரு தகுதி இருக்கணும், அந்த தகுதி வந்து பார்த்தீங்கன்னா துளியும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது பட்டத்தை வின் பண்ணி வெளியே போய் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட சமூகத்தில் வந்து ஒரு அந்தஸ்தோடு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தகுதி வேணும். அந்த தகுதியின் அடிப்படையில் இப்போ இருக்காங்களே அவங்களையெல்லாம் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து மணி, தினேஷ், அதுக்கப்புறம் ர ரவீனா இவங்களோடலாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது விசித்ராவுக்கு தான் அந்த தகுதி இருக்குது. அதாவது இங்கே இப்போ போட்டி போடுறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா குறைவான தப்பு செஞ்சது குறைவான தப்பு செஞ்சது யாருன்னா நம்மளோட விசித்ரா மட்டும் தான். விசித்ராவுக்கு மட்டும் தான் அந்த தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகுதி வந்து அர்ச்சனாவுக்கு துளியும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா விசித்ராவோட இருந்து அந்த பொம்மை டாஸ்கில் வந்து அவங்க சொன்னாங்களே ஒரு விஷயம், அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? இவங்க வந்து தாய்ப்பாஸ் வச்சு ஏமாற்றுவாங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாமினேஷன் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தாய்ப்பாஸ் வச்சு ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொன்னது, அவங்க முதுகில் குத்துனது, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விசித்ரா அவங்களுடைய அப்பாவே வந்து மன்னிப்பு கேட்டார், அர்ச்சனாவுடைய அப்பாவே வந்து மன்னிப்பு கேட்டார். அப்போ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ரிவ்யூ பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே வந்து அர்ச்சனா தான் ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நேர்மையானவரின் குரல், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஒரு தப்பான ஒரு முன்னுதாரணம், இந்த மாதிரி ஒரு பெண் வந்து ஜெயிச்சு வந்துச்சு அப்படின்னா எல்லாரும் தம் அடிக்கிறது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு உண்மையை வந்து சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு அப்படியுமே தான் இருக்குது. அர்ச்சனாவுக்கு பட்டத்தை வின் பண்ணியோ டைட்டில் வின் பண்ணுறதுக்கோ தகுதியே இல்லை, அது வந்து விசித்ராவுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறதா நம்மளுடைய கருத்தாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.